Hi friends, welcome to our Cine Trends 3.0. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, அதாவது நம்மளுடைய மலையகத்து குயிலான அசானி அவர்கள் பற்றிய செய்தி தாங்க. அதாவது பிரபல தொலைக்காட்சியான ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் Saregamapa Little Champ season 3 இறுதிப் போட்டி இன்று 17 ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெற உள்ளதுங்க. ஸோ இதில் வந்து ஐந்தாவது போட்டியாளராக கூட நம்மளுடைய அசானி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படலை. பட் அவங்க வந்து இப்போ மேடைக்கு வர சொல்லியிருக்கிறதா ஒரு வந்து தகவல் வெளியாகிருக்குங்க. அது என்ன காரணத்துக்காக இருந்தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்மளுடைய மலையகத்து கோயிலான அசானி அவர்கள் வந்து ஆரம்பத்திலேயே மிகவும் பிரம்மாண்டமாக பாடி, அதாவது பாடல் திறமையே இல்லாமல் வானொலி மூலம் பாட்டை கேட்டு இந்த அளவுக்கு இறுதி போட்டியில் செலக்ட் ஆகிற அளவுக்கு வந்திருக்காங்க. பட் அவங்க வந்து செலக்ட் ஆகலைங்க. ஏன்னா இவங்களோட திறமையானவர்கள் வந்து நிறைய பேர் இருந்தனால இவங்களை வந்து செலக்ட் பண்ண முடியலன்னு நடுவர்கள் வந்து தங்களுடைய வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் நிறைய இணையதளங்களில் அசானி அவர்கள் வந்து அவங்க ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இன்னைய வரலும் வந்து அவங்க இந்தியாவில் தான் இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு இறுதிப் போட்டியில் பாடுற வாய்ப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கிறதா ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்குங்க. அதாவது இறுதிப் போட்டியில் அசானி அவர்கள் ஒரு போட்டியாளராக அல்லாமல், அதாவது ஒரு நார்மலாக ஒரு பாட்டு பாடுறதுக்கான, அதாவது அவங்களுடைய ரசிகர்களுக்கான ஒரு பாட்டு பாடுறதுக்காக வந்து இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்குங்க. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய சரிகமபாவுடைய முன்னேற்றம், அதாவது ஜீ தமிழோட டிஆர்பி ரேட்டிங்கை வந்து கூட்டினது நம்மளுடைய மலையத்து கோயிலான அசானி அவர்கள் அப்படிங்கிறது வந்து தவிர்க்க முடியாத ஒன்றுன்னே சொல்லலாங்க. இந்த காரணத்துக்காக அசானியை வந்து சரிகமபா மேடையை விட்டு அகற்ற முடியாது. இருந்தாலும் அவங்க வந்து இறுதிப் போட்டியில் ஒரு பாடல் மட்டுமாவது பாடணுங்கிறது வாய்ப்பை வந்து நடுவர்கள் வழங்கியிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. இந்நிலையில் அசானி அவர்கள் வந்து ஃபைனல் ரவுண்டுக்கு செலக்ட் ஆகாத அவங்களுடைய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமும் கூடங்க. அதாவது நிறைய பேர் வந்து அசானிக்காகவே வந்து இந்த சரிகமபா நிகழ்ச்சியை வந்து பார்க்க தொடங்கியிருக்கிறதா வந்து கமெண்ட்ஸில் நிறையா சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்க வந்து இறுதிப் போட்டிக்கு செலக்ட் ஆகலை. ஸோ இவங்க வந்து இப்போ இறுதிப் போட்டிக்கு ஒரு பாடல் பாடுவது அவங்களுக்கு ஒரு ஆறுதலை அளிக்கும்னு நம்ம சொல்லலாங்க. அசானி இந்த இறுதிப் போட்டியில் வந்து தோல்வி அடைஞ்சிருந்தாலும் தன்னுடைய இலக்கை வந்து சரியாக அடைஞ்சிருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முறையாக சங்கீதமே கற்றுக்காத நம்மளுடைய அசானி அவர்கள் பாடிய பாடல் வந்து மிகவும் மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்குங்க. அதாவது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வானொலி மூலமே இந்த அளவுக்கு பாட்டு கற்றுட்டு இறுதி போட்டியில் அளவுக்கு வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து முறையாக சங்கீதம் கற்றுருந்தாங்கன்னா அவங்க மிகப்பெரிய ஆளாக வருவாங்க அப்படின்ட்டும் பல ரசிகர்களை தன்வசப்படுத்தியிருக்காங்க நம்மளுடைய அசானி அவர்கள். அந்த வகையில் மலையகத்து குயிலான அசானி அவர்கள் மூலம்தான், அதாவது இலங்கையில் இப்படி ஒரு மலை பிரதேசம் இருக்குதுன்னும், அங்கே வந்து அந்த கிராமத்தில் வந்து இவ்வளோ மக்கள் இருக்காங்க, அவங்க எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்கன்னு உலகில் வாழும் தமிழ் மக்கள் எல்லோராலும் அறியப்பட்ட ஒன்றுன்னு சொல்லலாங்க. ஸோ இவ்வளவு கஷ்டங்களுக்கு நடுவில் நம்மளுடைய அசானி அவர்கள் பாடல்களை கற்றுக்கிட்டு அது வந்து நம்மளோட சரிகமப மேடையில் வந்து பாடி இறுதிப் போட்டிக்கு இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. பட் இறுதிப் போட்டியில் வந்து செலக்ட் ஆக முடியாதுங்கிறது வந்து நம்மளுடைய ரசிகர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஏமாற்றம்னே சொல்லலாங்க. மேலும் அசானி பற்றிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அசானி அவர்கள் மென்மேலும் வளர நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. Thank you friends.